எத்தனை டைம் போனாலும் சலிக்காத இடம் அப்படின்னா இந்த ஃபன் பார்க்கு தான். அதாவது எங்களுக்கு கிடையாது, எங்களோட பையனுக்கு. அவன் ஒவ்வொரு டைமுமே வந்து அப்பா ஃபன் பார்க் போவோமா, ஃபன் பார்க் போவோமா, ரொம்ப எக்ஸைட் ஆகி தான் கேட்பான். இதுக்குள்ளக்க போகிறதுக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. என்னைய கேட்டிங்கன்னா இது வந்து அதிகம்தான். கேமராவில் ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் போகிற டைமில் வந்து ஒருத்தவங்க வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பர்த்டே போல், ஸோ கேக் கட்டிங் பண்ணி தந்தாங்க எல்லாருக்குமேவும். அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். என்னோட பையன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி எல்லாத்தையும் புதுசு புதுசாக பார்த்துக்கிட்டு இருந்தான். நாங்கள் போன டே பார்த்தீங்கன்னா சண்டே. ஸோ அன்னைக்கு கொஞ்சம் க்ரௌடு அதிகமாக தான் இருந்துச்சு. ரெகுலராக நாங்கள் போகிறப்பெல்லாம் வந்து இந்த அளவுக்குலாம் வந்து கூட்டம் இருக்காது. அன்னைக்கு சண்டேன்றனால வந்து இவ்வளோ க்ரௌட் இருந்துச்சு. நிறைய லேடிஸ் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு பிள்ளைங்களை அவங்கள பாட்டுக்கு விளையாட விட்டுட்டு ஜாலியாக உட்காந்துருந்தாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்து போர் அடிக்கிறதை விட இந்த மாதிரி வெளியே வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வந்து கேட்காமலே வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு வருவாங்க, வெளியே போகலாம் கிளம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு நாங்கள் கிளம்பி இப்படி வெளியே வந்துடுவோம். தம்பிக்கு இந்த மாதிரி வெளியே வேடிக்கை காமிச்சிட்டு சும்மாவது ஒரு ரவுண்டாவது போயிட்டு வந்துடுவோம். உங்கள் வீட்டிலலாம் உங்கள் ஹஸ்பண்ட் இப்படி இருப்பாங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு சிலர் வீட்டில் வந்து இந்த மாதிரி பாய்ஸ் வந்து வெளியே கூட்டு போய் வர மாட்டாங்க. எத்தனை டைம் கேட்டாலும் வெளியே போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் எனக்கு வேலை இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லி வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் அப்படி கிடையாது. அவங்களாவே நான் கேட்காமலே வந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. எனக்கு அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டிலலாம் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Tata, bye bye.